என்னோட கருத்து இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைபிள் பண்ணிட்டு பெல் ஐக்கானை ஆல் கொடுத்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி.
மதுரை விமான நிலையம் விரிவுபடுத்துவதற்காக சின்னடுப்பு கிராம மக்களை வந்து வீடு வந்து அகற்றணும்னு சொல்லியிருந்தாங்க. அது எவ்வளோ வீடுகள் வந்து அகற்றப்பட இருக்குது, அந்த வீடு எங்கெல்லாம் இருக்குது அப்படின்றத பற்றி தான் இப்போ இந்த காணொலியில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
காலையில் நாம் தமிழர் வந்திருந்தாங்க.
ம்
வந்து ஒரு ஒரு அரை மணி நேரம் இருந்தால் நான் பூரா ஆளுங்களை கத்திட்டு போயிட்டாங்க.
நல்லது.
அண்ணன் சீமான் வரல, வராரு ரெண்டு நாள் நாலு இன்னைக்கு நாளைக்கு வந்துடுவார் நச்சர்
ஆ ம்
கடைச்சி போயிட்டு வந்துடலாம். எப்படி
ம் எது இடிக்கிறேன்னு சொன்னாலும் அந்தந்த வீடு காட்டணும்.
அந்த அந்த லைன்லேருந்து அப்படியே வருவான்.
ஆமாம், அந்த லைன்லேருந்து வரணும்.
கடைச்சிலேருந்து வருவான்.
இது வந்து பார்த்திங்கன்னா ஏர்போர்ட்டு விரிவாக்கத்து வந்து அந்த
இதுலேருந்து இங்கிட்டு தான், இங்கிட்டு கிடையாது.
ஆமாம் காம்பவுண்ட் வால்லாம் போட்டாங்க.
ஆமாம், இது இது போட்டு
அதாவது இது இது இந்த பகுதிக்கு இங்கிட்டு இங்கிட்டு கிடையாது, இங்கிட்டு தான் வருது.
இங்கிட்டு கிடையாது, இங்கிட்டு தான் உள்ள ஓட்டுக்குள்ள.
அப்படி தானே? ஒரு ஒரு நிமிஷம் இருங்க, வரேன்.
ம்
இப்போ இந்த காம்பவுண்ட் வால் போட்டிருக்காங்க அப்படின்னா இப்போ இந்த விவசாயம் பண்ணியிருக்க இந்த இதெல்லாம் வந்து காலியாயிரும், அப்படி தானே?
பாதிக்குது பாதிக்குது.
பாதிக்குதெல்லாம் எல்லாம் இந்த நிலம் எல்லாமே பாதிக்குது.
இது இல்லை இங்கிட்டு தான், ஆனால் இது நிலத்துக்குள்ளே வருது.
ஆ ஆ
இங்கிட்டு இல்லை, நம்மளுக்கு இங்கிட்டு தான். இதுலேருந்து இங்கிட்டு நம்மளுக்கு இங்கிட்டு பூரா எடுக்கல,
ஆ இங்கிட்டு ஃபுல்லாக எடுக்கலை, இந்த பக்கத்து எடுக்கிறாங்க.
இங்கிட்டு பூரா எடுக்கிறாங்க. இது பூரா விவசாய நிலம்.
இங்கிட்டு ஃபுல்லாக விவசாய நிலம்.
இது பூரா வயக்காடு தோட்டம் தோறு பூரா போய் மிளகா இந்த தென்னந்தோப்பு பூரா தோட்டம் தான், நம்ம தோட்டம் தான்.
ஆ நம்ம தோட்டம்தான்.
நம்ம வேறு எந்த இதுக்கும் கிடையாது. இதில் வந்து எந்த இதுக்கும் கிடையாது.
ஆ இப்போ வீடு இடிக்கிறேன்னு சொன்னது எது எது?
அப்படியே உள்ளே போயிட வேண்டியது. அப்படியே போன வீடு தான்.
ம்
இதெல்லாம் கம்ப்ளீட்டாக தோட்டம் தோறு ஃபுல்லாக காலியாகிடுச்சு.
இந்த ஃபுல்லாக இந்த ஃபுல்லாக வீடெல்லாம் இடிக்கிறது.
இது பூரா இடிக்கிறது தான். இது பூரா கம்ப்ளீட்டாக காலியாகிடுச்சு.
இது ஃபுல்லாக இது வீடு விடக்கூடாது, இதெல்லாம் இடிக்கிறது.
ம் ஆமாம்.
ஆ
இப்போ நம்ம போகிறதுலேருந்து ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக இந்த வீடு இடிக்கிற வீடு தான்.
எல்லாமே.
ஆ இந்த வீடு இடிக்கிற வீடு தான்.
ம்
இது ஏர்போர்ட்டோட கல் இந்த ஓட்டுருக்கான் பார்த்தீங்களா?
ஆ
இந்த கல்லுக்கு அப்படியே அங்கிட்டு தான் இடிக்கிறது. அந்த கல் இங்கிட்டு தான், இங்கிட்டு தான் ஃபுல்லாக அடிக்கிறோம்.
இந்த கல்லுக்கு அப்படி இங்கிட்டு இங்கிட்டு ஃபுல்லாகவே இங்கிட்டு வீடு எல்லாமே பெரும் பெரும் வீடாக கட்டி வச்சுருக்காங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். பெரிய பெரிய ஐம்பது லட்சம் வீடெலாம் இருக்குது.
ஆ இதெல்லாம் இடி விடக்கூடிய வீடாங்களா?
இது பூரா இது பூரா இடிக்கிற வீடு தான். இது பூரா இது ஃபுல்லாக இடிக்கிறது.
ஆ ம்
தெரிஞ்சுக்கிறோம்ல. இப்போ நம்ம மக்கள் இருக்காங்க. நம்ம சும்மா ஒரு கிழமை குடிச்ச போட்டு நினைச்சக்கூடாதுல்ல.
ஆ இல்லை, அதுக்காண்டி தான் நம்ம இது ஆ ஆமாம், எல்லா வீடுமே எடுத்துருந்தேன்.
பூரா வீடு தான். வீடு எல்லா வீடும் எடுத்துட வேண்டியதானா?
எங்கெங்கே போகுது இது எல்லாமே இடி வர்றதானா ஃபுல்லாகவே?
இடி இடி வர்ற வீடு இடி அப்படியே வாங்க, அப்படியே இல்லை இடி வர்ற வீடு. மெதுவாக போனாலும் இல்லை வேகமாக போனால் கவர் ஆயிருமா?
ஆ இந்த ஆ இந்த அளவுக்கு மட்டும் போங்க, இப்படியே போங்க, ஸ்லோவாக போங்க. எனக்கு தெரியும்ல எவ்வளோ வீடுகள் இருக்குது.
ஆமாம் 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 ஆமாம். ரெண்டு பக்கம் எடுத்துருவீங்கல்ல?
ஆ நான் எடுத்துக்கிறேன். இதெல்லாம் இடிபடக்கூடிய வீடுகள் தான்.
ஏ இதை இடி வர்றது இடி வர்றது வீடு இடி வர்றது வீடு.
ம் இப்போ இதெல்லாம் இடிக்கணும் தான் இப்போ வந்து நிற்கிறதா?
ஆ இதெல்லாம் காலி இதெல்லாம் முடிஞ்சுச்சு. எல்லாம் வெளியேறி போ.
ஆ
இந்த இதில் இருக்க மக்கள் பூரா வெளியேறாங்க, வெளியேறி போகணும் அவங்க பூரா.
ஆ
இனி இதை அப்படியே தாண்டினோம்னா தாண்டினோம்னா அப்படியே நம்ம சின்னோட போய் சேர்ந்தா கம்மா கம்மாயும் காலியாகுது.
ஆ ஆ ஆ
இது இதோட முடியும் நீங்களே.
ஆ கம்மா முடியுது.
இதோட சின்னோட கம்மா இதோட காலியாகுது.
இனி அடுத்து அந்த பக்கத்து இருக்க வீடுகளா?
ஆமாம், அப்படியே அப்படி வாங்க. இந்த ஒரு தெரு முடிஞ்சா அப்படியே கட் பண்ணிடலாமா?
ம் இல்லை இல்லை, போட்டு போட்டு நீங்கள் அப்படியே போங்க, விடுங்க, பார்த்துக்க.
இருக்கட்டுமா? ஆ
இடிக்கிறவங்களால இதெல்லாம் காலி பண்ணிட்டாங்களா?
எல்லாம் இருக்காங்க ஆள் எல்லாமே பூரா பூரா அங்கே இருக்க ஆள் தான்.
எல்லாமே அங்கே, ஓ இங்கே போட்டுட்டு அங்கே வந்து இருக்காங்க. ஆ கரண்டில் என்னால் துண்டிச்சிட்டாங்களா?
அப்படியே இருக்கு, கரண்ட்லாம் இருக்குது.
மறுபடியும் இது பண்ணிட்டாங்க.
வெட்டணும். ஆமாம், இப்போ நேற்று வெட்டினாங்க, இன்னைக்கு வெட்டலை.
ம் ஆ ஆ
இன்னைக்கு வெட்ட வாய்ப்பு இல்லை. நேற்று வெட்டிட்டாங்க, இன்னைக்கு வெட்டலை.
ம் வீடு இம்புட்டு வீடு இருக்கும் போல இருக்கு.
ம் வீடு நிறையா இருக்குது. அது
இப்படி தானே போனோம் இங்கே.
நல்லா எடுத்துருங்க. வீடுன்னா போல வீட்டில் இருக்குன்னு தெரியுமில்லடா.
ம்
இந்த வீடெல்லாம் நல்லா கவர் பண்ணிடுங்க.
கவர் பண்ணிட்டேன் இந்த வீடெல்லாம்.
அப்படியா? சரியா.
ஆமாம், இருக்கட்டும். இதெல்லாம் காலி வேணும்னா எங்கேயோ வாங்க. ம் ம் இந்த வீடெல்லாம் இடி விடுற வீடு தானா?
ஆ இதெல்லாம் அடி வர வீடு தான். ம்
இந்த வீடு குறைஞ்ச ஒரு பதினாறு லட்சம் வந்திருக்குமே.
ஆமாவா? இல்லை வீடு பெரிய வீடு.
ஆ பெரிய வீடா?
எப்படி ஐம்பது ஐம்பது லட்ச ரூபாய்க்கு நெருக்கி இருக்கும்.
ஐம்பது லட்ச ரூபாய்க்கு நெருக்கி இந்த வீடெல்லாம் தான் இடிக்கிறாங்க.
ஆ நெருக்கி. ஆ அது இதுக்கு இதுக்கு தொகையே கிடையாது, ஒரு ரூபா கூட கிடையாது.
இதுக்கான தொகை கொடுத்துருக்காங்களா இல்லையா? ஒரு ரூபா கூட கிடையாது ஐயா.
ஆமாம், இதுனா அவங்க ஏற்கனவே எடுத்துட்டோம்ன்றது தெரியாமல் கட்டிவிட்டாங்க.
ஆ ஆ
அவங்க எடுத்தது தெரியாது இவங்களுக்கு. அவங்க கட்டி முடிச்ச பின்னாடி கேட்டால் இதெல்லாம் எடுக்க அப்படியே ஒரு நடந்தே விட போகலாம், ஒன்றும் பிரச்சனை வண்டி எடுத்து போயிட்டு போகலாம்.
இங்கே இருக்க வீடு இந்த வீடு எல்லாமே இடிக்கிற வீடு தான்.
ஆமாம், இல்லை அடிக்கிற வீடு இந்த வீடு இந்த இந்த வீடு இந்த வீடு நல்லா பெரிய பெருசு கோயில் வீடு பெரிய வீடு.
ஆ ஆமாம்.
முன்னாடி எழுதி செல்ல இல்லை.
ம் அது எப்படி ஒரு முப்பத்தஞ்சு அடி வரும். அது
ஆ கண்டிப்பாக
முப்பத்தஞ்சு அடி நாற்பது அடி வரும். ஆமாம், நாற்பது ஐம்பது அடி வரும். இது வரைக்கும் இருக்குல்ல, ஐம்பது அடி இருக்குது.
அங்கே அங்கிட்டு இருக்கான்ல. ஆ இருக்கு.
இங்கிட்ட வீடு இருக்குது. இன்னங்கிட்டலாம் இருக்கா?
ம் வீட்டில் இருக்கு.
இந்த வீடு எல்லாமே இடிக்கப்படக்கூடிய வீடுகளா?
ஆ இது ஃபுல்லாக இடிக்கிற வீடு தான். இதெல்லாம் கம்ப்ளீட்டாக முடிஞ்சு.
எல்லாம் மக்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்புறம் இடிச்சானா எல்லாம் எங்கேயோ இருக்கிறது.
இவங்க அது என்னோட கேள்வி, இவங்க எங்கே போவாங்க? இந்த ஆளோட இருக்க எல்லாம் கூட குடியிருக்க ஆளோட.
ஆ ம்
ஆ ஆ
வாங்கண்ணே. இந்த வீடு எல்லாமே இடிக்கப்படக்கூடிய வீடுகள்.
ஆமாம், இடிக்கிறது பூரா இங்கே ஒரு வீடு தான்.
இவ்வளோ வீட்டை இடிச்சிட்டா அப்புறம் இவங்கெல்லாம் எங்கே? ஐயா அப்பா, இதெல்லாம் எங்கே இருக்கிறது? ம்
சும்மா நாலஞ்சு வீடெல்லாம் கிடையாது.
சரி, நீங்கள் எதுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே அவங்க எதுவுமே அடிப்படை வசதி பண்ணி கூடாமல் நீங்கள் இப்படி பண்ணீங்கன்னு ஒன்றுமே தெரில. கடைசியில் அதெல்லாம் உங்களுக்கு நெருக்கடியாக வந்து நிற்கிது. ஆ
ஆமாம், கண்டிப்பாக. இல்லை, நீங்கள் கிருஷ்ணகிரி ஜான் பண்ணலாம் முக்கியம் வரக்கூடிய ஆள்லாம் வரல, என்ன காரணம்? நீங்கள் பெரிய கொடுத்துருவீங்களா?
அது நான் அதில் நான் தலையிடலப்பா.
நீங்கள் அதுக்கு லைனில் போகிறது இல்லையா? அப்படி
ஆ அப்படி கிடையாது. நான் அவங்கள நான் அதுன்னு சொல்லிக்க முடியாது. அது மக்கள் நீங்கள் தான் தோணணும்.
அப்படி
நம்ம அதில் எல்லாம் தலையிட முடியாது. அது மக்கள் கேட்கக்கூடிய கேள்வியை நான் கேட்க முடியல.
அப்படி வா, அப்படி அப்படியே நகர் இருந்தாங்க.
இதெல்லாம் இடிவிடக்கூடிய வீடுகள் தானா இது எல்லாமே?
ஆமாம், இதெல்லாம் இடிக்கிற வீடு தான், எல்லாம் இடிக்கிற வீடு தான்.
ஏங்க ஊரையே அழிச்சிட்டா என்னங்கன்றது? அது கடைசியில் அத்திப்பட்டி கிராமம் மாதிரி ஆகுது.
அதே அதான்
ஆ வீடு போகுது வீடு போகுதுன்னா எவ்வளோ வீடுன்னு தெரியல. இப்போ இந்த வீடியோவில் பார்க்கும்போது தெரியும்ல, இவ்வளோ வீடு.
கிளை பண்ணி எடி இது ஒரு எடிச்சு
இது வீடு கிடையாது, கிராமம் காலியாது அப்படின்னு தான் சொல்லணும்.
ஊரே ஊர் வீடு கிடையாது, ஊரே காலியாகுது.
ஊரே காலியாதுன்னு தான் சொல்லணும்.
இந்த ஆடு மாடு இந்த கொட்டான் இதெல்லாம் எங்கிட்டு போகிற ஒரு இது இருக்குல்ல. போய் வரலையா? இல்லை, இன்னும் மாதிரி இன்னும் போகல. அங்கே போய் திருப்போம், ஒரு மரத்தில் போய் திருப்போம். அப்படியே அந்த உங்கள் லைனில் வரும்.
ம்
ஆட்டு கொட்டான் நீங்களும் ஆடு மாடு எங்கிட்டு கேட்பீங்க?
ஆ ஆ இது ஃபுல்லாகவே வருதா?
ஆமாம், ஃபுல்லாக இருக்கிறது எங்கள் கம்ப்ளீட்டாக ஃபுல்லாக போக இன்னும் அது முடிவு அங்கிட்டு இருக்குது.
ஆ ம் ம்
நம்ம அங்கிட்டு வெள்ள வீடு இது. அப்படி நான் அந்த மாடெல்லாம் கவர் பண்ணிடுங்க. அப்படி கிட்டே வரேன், இங்கிட்டே வந்துருங்க. அது அந்த பக்கம் போய்க்கிறோம். அப்புறம்
இந்த எடுத்ததுல இருந்து
எவ்வளோ இருக்குன்றதை மட்டும் பாருங்களேன். இந்த அங்கே இருக்கு வர்றேன் நான்.
எடுத்துகிட்டு வாங்க.
எங்க மக்கள் எங்க போறது? ஈஸியா வாங்கினேன். யாருப்பா எங்கிட்ட இருந்து எடுத்துக்கங்க அப்படின்னு கையில கொடுத்தது.
ம்
இந்த கல் இருக்குப்பா, இந்த கல் வீட்டுல சென்ற வாசப்படிக்கிட்ட
ம்
எப்படி அவங்க என்ன நிலைமையில
கல்லு.
வா,
பா காசு கொடுப்பாங்க?
இந்த வீட்டுல பாதி போகும்,
பாதி போகும்பா, பாதி
அதுக்கு ஒரே தான் வீட்டே எடுத்துகிட்டு போட்டிருக்க வேண்டியதானே.
வீட்டே எடுத்துடலாம்ல.
கல் எப்படி
இந்த வீடு ஃபுல்லாக இடிக்கிற வீடு தான்.
ஆமா,
இதாப்பா இல்ல
ஆ
ரூல்ஸ் படி இதுல பாதி தான் எடுப்பாங்க. நீங்க வேணா பாருங்க.
பாதினா என்னண்டு பா என்னப்பா சொல்றேன்?
ரூல்ஸ் பிரகாரம் பாதியா?
அதுவும் தர மாட்டாங்கம்மா. நீங்கள் சும்மா எல்லாம் எல்லாம் ஊண்டிட்டு இருக்காம அதையும் பற்றி விட்டுருவாங்க.
அத்தையும் சொல்றேன் நான்.
இல்லை இல்லை, இதை இடிச்சிருவாங்க. அப்புறம் இதில் என்னத்த இதில் நீங்கள் சொல்லிடுங்க ஒரேதா மொத்தமாக இடிச்சிருங்கய்யா. இது எதுக்கே பாதியை இடித்து பாதியை எடுத்து ஓப்பனில் இருக்கு அப்படின்னு.
எடுத்துருவாங்கப்பா. இல்ல அவங்க எப்படி ஊன்றுக்காங்க வர்றது?
தெருவு எவ்வளவு கேவலமா இருக்கு.
இதோட சரிப்பா, அங்கிட்டு போ, அங்கிட்டு இதை வெட்டி தந்துட்டு இது வருது.
ஆ இங்கிட்டு
அதான் அப்படியே அந்த நெட்டு
அங்கிட்டு அங்க இருக்குடா லாஸ்ட், அந்த லாஸ்ட் வரைக்கும் இன்னும் போகணும், அங்க வரைக்கும் தோட்டம் தெரியும்.
எவாடா அம்பி, இந்த வீடெல்லாம் இடிக்கிற வீடா அம்பி? இது ஃபுல்லாகவே இடிக்கிற வீடு தான். இங்கிட்டு ஃபுல்லாவா?
தள்ளி நின்று
கட்சிக்காரவெல்லாம் தனியாக இடம் வாங்கி போட்டிருக்காங்களா?
எல்லாம் தனியாக வாங்கி போட்டுருக்காங்க.
ம், அதனால் அவங்களுக்கு இடிச்சா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்களுக்கெல்லாம் செட்டில் பண்ணியிருப்பாங்க. சும்மா உட்காருங்கம்மா. இதெல்லாம் இருக்கிற வீடு அம்பிட்டு இது எல்லாம் எடுத்தாச்சுன்னா இதெல்லாம் எங்கிட்டு வாழ்கிறது வைக்கிறது கொஞ்சம் கூட இது இல்லாமல். ம், இதே மற்ற சமூகமாக இருந்தால் தொட முடியுமா அப்படி?
ஆ அதுதான் ஒன்று.
ஆ
சும்மா பாம்பு பாம்பு கா காப்புற ஊராக இருந்தால் பரவாயில்ல, பூரா முக்கியமான ஒரு
ம் ம்
மாமன்ற உறுப்பினர் வீடே போதுன்னு வச்சுக்கலேன்.
ஆ
மாமன்ற உறுப்பினர் வீடே போகுது.
மாமனார் அவங்க கட்சியில் இருப்பாங்க, எங்கிட்ட ஏற்பாடு பண்ணுவாங்க. வேறு என்ன பண்ணுறது?
மதிமுக தான் இருக்காப்புல.
அவங்க தலைமைக்கெல்லாம் தகவல் கொடுக்கலையா?
நல்லே ஒரு கேள்விங்க.
வீடுங்கிறது இது வரைக்கும் தான். ஆ இது வரைக்கும் தான்.
ஆ ஆமாம் ஆமாம், அது வரைக்கும் ஆமாம். இதுக்கு அங்கிட்டு இந்த அங்கே ஒரு அதையும் எடுத்துருக்கேன்.
ஆ
என்னப்பா நீ
இல்லை ஆமாம், இந்த மீடியாவில் எடுக்கிறேன் ஃபோட்டோ
ஆ
போட்டா பிடிக்கிறீங்களே, எங்களை உயிரோடு கொல்றீங்களா, வாழ வைக்கிறீங்களா?
இருக்கு.
இல்லை, நீங்கள் தான் சொல்லணும். அரசுக்கு என்ன கோரிக்கை வைக்கிறீங்க?
அரசுக்கு எங்களுக்கு இடம் கொடுக்கணும், காப்பாற்றணும், மக்களுக்கு நல்லது
ஆ ம்
எப்பா பள்ளிக்கூடம் வேணும் பிள்ளைகளுக்கு படிக்க,
செய்யணும். அதுதான் படிக்கிற
ஆ
சுடுகாடு முத சுடுகாடு வேணும்.
பிள்ளைய பூரா வயசுக்கு வந்த பிள்ளைகள அனாதை காட்டுக்குள்ளே போய் இருந்தால் எங்கிட்டு போயிருப்போம்?
இந்த இருங்கம்மா வாரேன். ம்
ம்.
இது இந்த ஊரில் பிறந்தது பிறந்த அம்மா பதிவு பண்ணுறீங்க இல்லை?
இன்னும் கிட்டலாம் இருக்குது.
ம் அப்படியே வாங்க.
இது நம்ம வீடு தான்.
எல்லாமே இடிக்கிற வீடு தானா?
ஆனால் வீடு காலியாகிடுச்சு.
ஆ
அந்த நம்ம வீடு ஃபுல்லாக காலி. மூணு வீடு மூணு காலி தான்.
ஆ இந்த பெரிய வீடு ஆ
இதுன்னு பிடிக்குது. ஆனால் காலி ஆமாம் எடுக்கல. எப்படி சேர்ந்ததுலேருந்து இந்த வழக்கத்துலேருந்து
ம் அப்படியே கிட்டே இருப்பாங்க போல இருக்கு.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இவங்க எதுவும் தொடரலையா வழக்கு எதுவும்?
வழக்கு நம்ம கொஞ்சம் ஒன்றா சேர்ந்து இருக்கேன்.
ஆ
இருந்தாலும் செயல்படணும் ஃபுல்லாக முழுவாக முழு சேரங்கன்னு இப்படி நல்லா உள்ளே போய் அப்படியே நல்லா வந்துடுவேன்.
ம்
போட்டு உள்ள எப்படி மானங்க சும்மா சும்மா குடிச்சு விட்டு ஆயிடுச்சு போல அவங்க.
இந்த வீடை இடிக்கிற வீடா?
ஆமாம், வண்டி அது அது ஒட்டி போகுது. ஆனால் ஒட்டி போகல.
ம்
எப்படி இது வந்தால் அதான் அதை ஒழுங்குதேன்.
நம்ம அந்த அந்த இது போட்டிருக்காங்களா?
நான் அந்த பிள்ளைய முடியாமல் கண்டிப்பாக அந்த பிள்ளைய முழு முழுசை போட்டு போயிட்டு விட்டு வச்சுக்கிறேன். பார்ப்போம். இல்லை எல்லாம் கம்ப்ளீட்டாக முடிச்சுலாம் போகிறோம்.
இதுலேருந்து வரதா?
ஆ இதில் ஃபுல்லாக இதில் எந்த கண்ணு கல் வருமே
ம் இந்த தான் இருக்குது இந்த கல்.
கட்டி கொடுக்கணும், ஓடி போயிடாங்க. இங்கே எந்த வீ வீடு போகிற வீடு ஃபுல்லாக
இப்போ அந்த விவசாய நிலங்கள் எல்லாமே போச்சா?
பழைய ஆப்பிள் ஃபுல்லாக எடுத்துருங்க. அது ஃபுல்லாக காலி தான். கிணறு கிணறு ஃபுல்லாக எல்லாம் கம்ப்ளீட் ஆகாது.
என்ன களி இவ்வளோ பெரிய இது, இவ்வளோ நிலங்கள்லாம் இருக்கக்கூடியவங்களெல்லாம் இது பண்ணால் என்ன பண்ணுறது? ம்
ரெண்டு ஊர்லேயுமே இல்லை. அப்படி இவ்வளோ ஒரு செழிப்பான ஊர் இல்லை. வீடாக காலியாகும். சந்துக்கு போயிடும் நேரம்.
இது ஃபுல்லாவா?
ஆமாம், ஃபுல்லாக போயிடும்.
மாட்டேன் மாட்டேன். லேண்டா இதா? உனக்கு என்ன பிரச்சனை?
வா.
ஆளையே காலின்னு இருக்கேன்.
ஏய்.
இப்போ பண்ணிடுவோம்.
இது வரைக்கும் அங்கிட்டு வீடு
மாந்தப்பெல்லாம் எடுத்துருக்காங்கல்ல,
மாந்தோப்பு போகிற அவன் இருக்கிற வீடு இல்லைன்னு ஓட்டிட்டு இருக்கேன். மாந்தோப்பு போய் சொல்லிட்டு இருக்கேன்.
உள்ளே மாந்த புள்ளி வீடு இருக்கு.
இருக்கு, தெரியுது தெரியுது, பார்த்தா தெரியுது.
ம், எவனோ இந்த டைமில் குடியாவது கட்டி விட்டானே.